வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அக்டோபர் 30 தேவர் குருபூஜை விழாவிற்கு எடப்பாடியார் வருகை தருவதை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் எம்.ஏ. முனியசாமி ஆணைக்கிணங்க இன்று பசும்பொன்னில் முளைப்பாரி முத்து பரத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எஸ்.பி. காளிமுத்து, தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வடமலையான், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆர்.எம். முனியசாமி, கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே. கருமலையான், மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் டி. சேகரன், ஒன்றிய அவைத் தலைவர் ராம்கோ டி. வழிவிட்டான், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் வில்வத்துறை ஒன்றிய கழக துணைச் செயலாளர் ஜே. டேவிட் பிரதாப் சிங், மாவட்ட அம்மா பேரவை துணைத் தலைவர் எஸ். ராமநாதன், மாவட்ட வழக்கறிஞர் அணி பிரிவு பொருளாளர் கணேசன், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம், முஷ்டக்குறிச்சி கிளை செயலாளர் பொன்பாண்டி, புதுக்குளம் கிளை செயலாளர் செல்லம், ஒன்றிய அம்மா பேரவை இணைச் செயலாளர் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். ரெட் நியூஸ் தமிழ் செய்திக்காக ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் டேவிட் பிரதாப் சிங். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.